கொடுத்திருக்கிற கண்ணாகட்டும், காதாகட்டும், மூக்காகட்டும், வாயாகட்டும், ஜீவனாகட்டும், இது எல்லாமே தேவனுக்கு பயன்படுகிறதுக்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆமேன் என்று சொல்லாம, நம்ம இஷ்டத்துக்கு அதை பார்க்கறது, நம்ம இஷ்டத்துக்கு அதை கேட்கறது, நம்ம இஷ்டத்துக்காக கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், நமக்கு கொடுக்கிற எல்லா ஆஸ்திகளும் அந்தஸ்துகளும் தேவனுடைய நாம மகிமைக்காகவே சொல்றோம். அது ஆஸ்தியாகட்டும், அந்தஸ்தாகட்டும், கணவன் மனைவியாகட்டும், பிள்ளையாகட்டும், எல்லாமே எல்லாமே சும்மா நம்ம இஷ்டத்துக்கு வாழறதுக்காக தேவன் குடும்பங்களை கொடுக்கல, பிள்ளைகளை கொடுக்கல, அல்லது நமக்கு ஆஸ்தியை கொடுக்கல, ஐஸ்வர்யத்தை கொடுக்கல, ரெண்டு கண்ணை கொடுக்கல, காதை கொடுக்கல, மூக்கை கொடுக்கல. எல்லாமே தேவனுடைய ராஜ்யத்துக்காக. சொல்லுங்க, தேவனுடைய ராஜ்யத்துக்காக, அல்லது தேவனுடைய நாம மகிமைக்காக, அல்லது தேவனுக்கு நான் பிரயோஜனப்படணும், தேவனுக்கு நான் பயன்படணும் என்கிற ஒரே நோக்கத்துக்கு தான். அதுக்கு தான் இந்த இடத்துல சொல்றேன், தன் ஜீவனை காக்க விரும்புகிறவன். அப்படிதான்.